தமிழ்நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்த நினைத்த RSS பாஜகவின் சதியை முறியடிக்கும் விதமாக மதுரையின் மரபை காக்க நடைபெற்ற மத நல்லிணக்க பேரணியில் கலந்து கொண்ட குழந்தைகள் முருகன், கிறிஸ்தவ, இஸ்லாமிய வேடம் அணிந்து ஒற்றுமையை வெளிப்படுத்தினர். திருப்பரங்குன்றம் தீபம் விவகாரத்தில் மதுரையை அயோத்தியாக்குவோம் என்னும் RSS Sangh பரிவார சதிக்கு எதிராக மதுரையில் மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பின் அமைதிக்கான நல்லிணக்க பேரணி நடைபெற்றது. மதுரையின் ஒற்றுமை மரபை காக்க நடைபெற்ற மத நல்லிணக்க பேரணியில் கலந்து கொண்ட குழந்தைகள் கையில் வேலுடன் முருகன், கிறிஸ்தவ, இஸ்லாமிய வேடமிட்டு ஒற்றுமையை வெளிப்படுத்தினர். ஒரு சார்பு நீதியை வழங்கிய நீதிபதியின் தீர்ப்பை கண்டிக்கும் வகையில் நடைபெற்ற மத நல்லிணக்க அமைதி பேரணியில் அனைத்து சமயத்தினர் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். திருப்பரங்குன்றம் தீபம் தீர்ப்பை வைத்து மதுரையின் அமைதியை குலைக்க நினைத்த RSS பாஜகவுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
இடமில்லை, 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 மதவெறி கூட்டத்துக்கு இடமில்லை. கண்ணகி வாழ்ந்த மண்ணில் இருந்து உரக்க கேட்கின்றோம், உரக்க கேட்கின்றோம். வழங்கலாமா நீதியை? எங்கே நீதி, எங்கே நீதி?
இதனைத் தொடர்ந்து கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசிய கட்சித் தலைவர்கள், அமைதி பூங்காவான தமிழ்நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்த நினைத்த RSS பாஜக சதி திட்டத்தை மிக சாதுரியமாக செயல்பட்டு தடுத்த முதலமைச்சருக்கு பாராட்டுகளையும் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டனர்.
என்ன செஞ்சாலும் சரி, தமிழ்நாட்டில் அதுவும் மதுரையில திருப்பரங்குன்றத்தை மையமாக வைத்து அந்த மக்களிடத்தை எந்த பிளவையும் ஏற்படுத்த முடியாது என்பதை அறிந்து கொண்ட சங்கபரிவார சக்திகள் தான் இப்பொழுது நீதிமன்றத்தின் வாயிலாக எவ்வாறு தமிழ்நாட்டில் ஒரு நிழல் அரசாங்கத்தை நடத்துகிற ரவியின் வழியாக வந்தார்களோ அதுபோல இப்பொழுது நீதிமன்றத்தின் வாயிலாக வர முயற்சிக்கிறார்கள். எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் தமிழக மக்கள் மதவாதத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நாங்கள் இந்துக்களாகவும் முஸ்லீம்களாகவும் கிறிஸ்துவர்களாகவும் கடவுள் ஒன்றென்றும் இல்லை என்றும் சொல்ற எல்லோரும் ஒன்றிணைந்து நாங்கள் இதனை முறியடிப்போம் என்பதை இந்த தருணத்திலே கூறிக்கொள்கிறோம். தமிழக அரசினுடைய நடவடிக்கை இந்த விஷயத்தில் மதுரை மாநகர காவல்துறையின் நடவடிக்கை மிகவும் பாராட்டத்தக்க நடவடிக்கை.
திருப்பரங்குன்றத்தில் வாழக்கூடிய இந்து பெருங்குடி மக்களோ கோவில் நிர்வாகமோ எந்த கோரிக்கையும் வைக்காத நிலையில் RSS தன்னுடைய செயல் திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய வகையில் இன்றைக்கு நீதிமன்றத்தின் மூலமாக ஒரு கரசேவையை செய்து அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய வழிபாட்டு தலத்தை சிதைத்து விடலாம் என்று ஒரு சதி திட்டம் போட்டார்கள். அந்த சதி திட்டத்தை தமிழ்நாடு அரசு இன்றைக்கு முறியடித்திருக்கிறது. மதுரை காவல்துறை அதை முறியடித்திருக்கிறது. அதற்காக வேண்டி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அமைதியான தமிழகத்தில் இன்றைக்கு ஒரு புயல் வீசக்கூடிய ஒரு நிலையை பாசிச RS Sangh பரிவாரங்கள் இன்றைக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. மதுரையிலே திருப்பரங்குன்றத்திலே அவர்கள் ஏற்படுத்த நினைத்த அந்த கலவரத்தை மிக சாதுரியமாக, மிக அருமையாக தமிழ்நாடு அரசு அதை எதிர்கொண்டு தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்கள் மிகச் சிறப்பாக அதை கை கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே அவருக்கு நாங்கள் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.